அனைவருக்கும் வணக்கம். Cherar Kottaiபாகம் இரண்டில் அத்தியாயம் ஐம்பத்தி ஐந்து. வாள்கள் மோதின. சோழ மார்த்தாண்டர், ரவிகுல கேசரி, சோழேந்திர சிம்மர், நிகரிலி சோழர், நித்த வினோதர், சோழ மண்டலத்து பேரரசர் ராஜராஜ சோழர், பராக் பராக் பராக். காந்தலூர் சாலை வளாகத்தின் அலங்கரிக்கப்பட்ட கிழக்கு வாயிலின் இரு புறங்களிலும் நின்றபடி அந்த கட்டியங்காரர்கள் உரத்த குரலில் சோழ பேரரசரின் வருகையை அறிவிப்பதை காந்தலூர் சட்டர்கள் வினோதமாக பார்த்தார்கள். சாதாரணமாக அந்த வளாகத்திற்குள் அரசாங்க அலுவலர்கள் கால் பதிப்பதில்லை. பட்டதிரியை அவ்வப்போது சந்திக்க வரும் நாடுவாழிகள் கூட வளாகத்திற்கு வெளியில்தான் சந்திப்பை வைத்துக் கொள்வார்களே தவிர சாலைக்குள் பெரும்பாலும் நுழைந்தது இல்லை. அதனால் அத்தனை பரிவாரங்களுடன் ஒரு பேரரசர் தங்களின் வளாகத்திற்கு வருவதை அவர்கள் மரியாதையுடனும் வியப்புடனும் கவனித்துக் கொண்டிருந்தார்கள். சில நிமிடங்களில் வளாகத்திற்குள் வலது காலை எடுத்து வைத்த அருள்மொழிவர்மரை மூளை குலத்து ஆசானும் அவருக்கு பின்னால் வேண்டா வெறுப்பாக நின்றிருந்த திருநாராயண பட்டதிரியும் பூரண கும்ப மரியாதையுடன் எதிர்கொண்டு அழைத்தார்கள். என்னதான் வேற்று நாட்டவராக இருந்தாலும் ஒரு மண்டலத்திற்கே அதிபதி அல்லவா? அதற்குரிய மரியாதையை கொடுத்தே ஆக வேண்டுமல்லவா? அவரை பின்பற்றி பல்லவராயரும் மாராயரும் வளாகத்திற்குள் நுழைந்தார்கள். மொழி குலத்தார் தன்னை முதலில் அறிமுகம் செய்து கொண்டு தமக்கு பின்னால் நின்றிருந்த இதர ஆசான்களையும் ஒவ்வொருவராக அவர்களுக்கு அறிமுகப்படுத்தினார். இவர் பரவூர் சாலையின் தலைமை ஆச்சாரியார், கீழ்த்தளி வீட்டை சேர்ந்த கோவர்தன நம்பூதிரி. இவர் திருவல்லவாய் சாலையின் ஆச்சாரியார், பத்து இல்லத்து வீட்டை சேர்ந்த சோமேஸ்வர நம்பூதிரி. இவர்தான் காந்தலூர் சாலையின் தலைமை ஆச்சாரியர், வலிய சாலை வீட்டை சேர்ந்த திருநாராயண பட்டதிரி. கரங்களை குவித்தபடி நின்ற பேரரசரின் கண்கள் தன்னை ஊடுருவுவதை பட்டதிரி உணர்ந்தார். அவரும் தலையை நிமிர்த்தி பார்த்தார். நீண்ட புருவங்களுக்கு கீழே தெரிந்த பெரிய கண்களை நேருக்கு நேராக சந்தித்தார். அவரது முதுகுத்தண்டில் சிலீர் என்றொரு பயம் ஓடியது. இந்த முகம் வேறு முகம். பல பல காலங்களுக்கு முன் சோழ நாட்டில் சந்தித்த பால்வடியும் பாலக முகமல்ல இது, வேறு முகம் இது. உறுதியையும் தைரியத்தையும் செயல்திறனையும் மனத்திற்பத்தையும் கம்பீரமாக ஒருங்கே பிரதிபலிக்கும் முகம். ஒரு பேரரசனுக்குரிய சகல விதமான சாமுத்திரிகா லட்சணங்களும் பொருந்தியிருக்கும் முகம். அந்த கண்கள் அவரை ஊடுருவி அவருள் புகுந்து இதயத்தின் அடியாழத்தை துளைத்துக் கொண்டிருக்கும் அந்த கண்கள், சோழ ராஜ குடும்பத்திற்கே உரிய அந்த பெரிய கண்கள். பட்டதிரி, எத்தனை காலம்தான் என்னிடமிருந்து ஓடி ஒளிந்து கொள்வாய்? இன்று உன்னுடைய கோட்டைக்குள்ளாகவே கால் பதித்து விட்டேன், பார்த்தாயா? வன்முறை இல்லாமல் வளாகத்தில் பொட்டு ரத்தம் கூட சிந்தாமல் களமறுக்கும் போட்டிகள் என்கிற வியாஜியத்தை வைத்துக்கொண்டு உள்ளே நுழைந்து விட்டேன், பார்த்தாயா? என்னை பரம வைரியாக கருதும் உன்னையே பூரண கும்பமேந்தி எதிர்கொண்டு அழைக்க வைத்து விட்டேன், பார்த்தாயா? என்றெல்லாம் வினவும் அந்த கண்கள். பட்டதிரி இமைகளை அழுத்தமாக ஒருமுறை மூடிக்கொண்டார்.
தலையை குனிந்து கொண்டார். இறைவனையும் ஆசான்களையும் தவிர வேறு எவருக்கும் எப்போதும் எந்நேரத்திலும் தலை குனிந்து பழக்கப்படாதவர் தனக்கு முன்னால் நின்று கொண்டிருந்த அந்த இளைஞரின் பார்வையை தாங்க மாட்டாமல் குனிந்து கொண்டார். தம்மால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவன் என்கிற குற்ற உணர்வு அவருள் குமைந்து கொண்டிருந்தது. அருள்மொழிவர்மர் ஒன்றும் பேசாமல் ஆசான்களை வணங்கிவிட்டு வளாகத்திற்குள் கால் பதித்தார். சற்று தூரத்தில் அவரது வரவை ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டு நிற்கும் இளைஞர்களின் மீதும் அவர்களை ஒட்டி நின்றிருந்த தம்புராட்டியார் மீதும் அவரது கண்கள் பதிந்தன. அவர்களை அருகில் வரச் சொல்லி சைகை காட்டினார். இளைஞர்கள் அருகில் வந்து அவரது பாதம் பணிய முற்பட்டார்கள். அவர்களை அப்படியே தடுத்து நிறுத்தி கட்டி அணைத்துக் கொண்டார். வரவேண்டும் வரவேண்டும் சக்கரவர்த்திகளே, தங்களின் வருகையை எதிர்பார்த்து இரு நாட்களாக ஆவலுடன் காத்திருக்கிறோம். ஒரு பொருள் பொதிந்த பார்வையை பேரரசர் அருகில் நின்றிருந்த மாராயரின் மேல் பதிய விட்டார். பார்த்தீர்களா, நமது வரவை வீரர்கள் இரண்டு நாட்களாகவே எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். பார்த்தீர்களா? மாராயருக்கு அந்த பார்வையும் செய்தியும் புதிதல்ல. அதனால் வளாகத்தை பார்வையிடுபவர் போல முகத்தை வேறு புறமாக திருப்பி வைத்துக் கொண்டார். நண்பர்களே, தளிக்குளத்து இறைவனின் அருள் உங்களின் மேல் பரிபூரணமாக நிலைக்கட்டும். அவரது அருளால் நீங்கள் நினைத்ததை சாதிப்பீர்கள். நமச்சிவாயம். அவர் கரங்களை நீட்ட அருகில் நின்றிருந்த மெய்க்காவல் வீரன் திருநீற்று பொக்கணத்தை நீட்டினான். கண நேரம் கண்மூடி லிங்க உருவை அவர் மனதில் வரவழைத்துக் கொண்டார். பொன்னாலான நாகத்தின் கீழே நீண்டிருந்த சுயம்பு லிங்கம் அவரது கண்களுக்கு தெளிவாக தெரிந்தது. லிங்கத்தின் தலைக்கு மேலே சொட்டு சொட்டாக நீர் இறங்கிக் கொண்டிருந்தது. அந்த நீர் தாரையினால் லிங்கம் பளபளப்பாக ஈரமாக புத்துணர்ச்சியுடன் தெரிந்தது. இறையே, இவர்களுடன் இரும், இவர்களுக்கு வலிமையை தாரும், வெற்றியை தாரும். அந்த பொக்கணத்தில் இருந்த திருநீரை அள்ளி எடுத்து தமது கரங்களாலேயே நெற்றியில் பேரரசர் பூசிவிடுவதைக் கண்டு நண்பர்களுக்கு புல்லரித்தது. அவரது கரங்களை பிடித்துக் கொண்டார்கள். தாங்களை பேரரசராக பெற்றது எங்களின் பாக்கியம். தங்களுக்காக உயிரையும் தருவோம். அந்த வாக்கியம் அவரை கலவரப்படுத்தியது. ஆனாலும் அதனை காட்டிக்கொள்ளாமல் உள்ளே நுழைந்தார். தங்களுக்காக உயிரையும் தருவோம். இரண்டு இளைஞர்கள், இன்னும் திருமணமாகாதவர்கள், இல்லற சுகத்தை அனுபவிக்காதவர்கள், வாழ்வை கடகங்களிலும் போர் முனைகளிலும் மட்டுமே கழித்தவர்கள். அவரது ஒரே ஒரு கட்டளையை ஏற்று தங்களை கடுமையான சாலை பயிற்சிகளுக்கு உட்படுத்தி கொண்டவர்கள். தமக்காக உயிரையும் கொடுக்கிறேன் என்கிறார்கள். வெறும் வாய் வார்த்தையல்ல அது, இதயத்திலிருந்து வெளிப்பட்ட உண்மையான வார்த்தைகள். அவர்களின் வாக்கு பலித்து விடுமோ? களத்தில் அவர்களின் இன்னுயிர் பறிக்கப்பட்டு விடுமோ? அல்லது அதனினும் கொடுமையாக கைகால்கள் முடமாக்கப்பட்டு விடுமோ? நரம்புகள் இழுத்து கொண்டு வாய் கோணிக்கொண்டு முகம் வெளிரி போய் மஞ்சள் பாய்ந்து இருவரின் வாழ்வும் வீணாகி விடுமோ?
களமறுக்கும் போட்டிகளில் பங்கு பெற்றால் இத்தகைய பின் விளைவுகளை சந்தித்துதானே ஆக வேண்டும் என தமது முதுகுக்கு பின்னால் பட்டதிரியும் மற்றவர்களும் கொக்கரிக்கப் போகிறார்களோ? எம் சிவமே, இதையெல்லாம் மௌன சாட்சியாக பார்த்து கொண்டு நீர் சும்மா இருப்பீரோ? வாழ்வில் எத்தனையோ இன்ப துன்பங்களை கடந்து எத்தனை எத்தனையோ மேடு பள்ளங்களை கடந்து வந்தவரான சோழ பேரரசர் அந்த இரு இளைஞர்களையும் நினைத்து கண் கலங்கி வானை இறைஞ்சி நின்றார். வானில் மேகங்களுக்கு இடையே வெளிச்ச கீற்று தெரிந்தது. அவர் அதனை முறைத்து பார்க்க சில நொடிகளில் மேகம் விலகியது. காலை கதிரவனின் வெளிச்சம் நாலா புறங்களிலிருந்தும் பூமியை தாக்கிற்று. அந்த கணத்தில் அருள்மொழிவர்மருக்கு வானிலிருந்து சிவத்தின் குரல் தெளிவாக கேட்டது. நாம் இருக்கிறோம், அஞ்சற்க. அவரது முகத்தில் படிந்த சஞ்சல ரேகைகள் உடனடியாக மறைந்தன. சிவத்தின் பலத்தின் மேல், அறத்தின் மேல், நியாயத்தின் மேல், உண்மையின் மேல் அவர் முழுமையாக இதயபூர்வமாக நம்பிக்கை வைத்தார். சிவம் இவர்களை காக்கும் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கை அவருள் எழுந்தது. அத்தகைய நம்பிக்கை ஒன்றுதான் அவரை பலகாலமாக செலுத்திக் கொண்டிருக்கும் ஒரே சக்தி. நம்பிக்கையின் பலம் மிக பெரியது. அது வானை அசைக்கும், பூமியை புரட்டி போடும், கோள்களை இடம் மாற்றும், கண்ணுக்கு தென்படாத பிரபஞ்ச சக்தியை தூண்டி மண்ணுக்கு கொண்டு வரும் என்பது அவருக்கு நன்றாக தெரிந்திருந்தது. முதல் இரண்டு நாட்களைப் போலவே அன்றைய களமறுக்கும் போட்டிகளும் சில சடங்குகளுடனும் பூஜைகளுடனும் களரியில் துவங்கின. இறுதிப் போட்டிகளுக்காக தேர்வாகி இருந்த எட்டு சட்டர்களுடன் சாலை ஆசான்கள் அந்த சடங்குகளை நடத்தி கொண்டிருந்தார்கள். எட்டு பேரின் தோள்களிலும் தங்கத்தினால் ஆன தாயத்து கட்டப்பட்டது. அதில் லிங்க பூஜை செய்து மந்திரிக்கப்பட்ட திருநீறு அடைத்து வைக்கப்பட்டிருந்ததாக கூறினார்கள். சட்டர்கள் இந்த முறை தனித்தனியே லிங்கங்களுக்கு பூஜை செய்து வழிபடுவதற்கு வாய்ப்பளிக்கப்பட்டது. ஒவ்வொருவரும் மூத்த பிதாமகர்களின் நல்லாசிகளை கோரி மனதார வழிபட்டு நெடுஞ்சான்கிடையாக வீழ்ந்து வணங்கினார்கள். அடுத்ததாக இந்த சாலைகளும் சாலை பாரம்பரியமும் இனிவரும் காலங்களில் செழித்து சிறக்க வேண்டும் என்பதற்காக காந்தலூர் மகாதேவர் திருக்கோவிலிலிருந்து வந்திருந்த வைதிகர்களை கொண்டு ஹோமம் துவங்கப்பட்டது. குருத்தாரையின் விளக்கிலிருந்து எடுக்கப்பட்ட நெருப்பை நான்கு சாலையாசன்களும் ஒன்றாக சேர்ந்து ஹோமகுண்டத்தில் வார்த்தார்கள். அந்த ஹோமம் ஒரு புறமாக நடந்து கொண்டிருக்கும் போதே முதல் நாள் செய்யப்பட்ட விக்னேச பூஜை முதலான பூஜைகள் களரியின் அதிதேவதைகளுக்கு செய்து முடிக்கப்பட்டன. அதனைத் தொடர்ந்து போட்டிகள் ஆரம்பமாகின. கொடிமரத்தின் கீழ் நூற்றுக்கணக்கான சட்டர்களும் சோழ பரிவாரங்களும் பொதுமக்களும் கூடியிருக்க மூன்றாம் நாள் போட்டிகள் முறையாக துவங்கிவிட்டதை மூளிக்குளத்து ஆசான் அறிவித்தார்.
கடந்த இரண்டு நாட்களாக நடைபெற்று வந்த களமறுக்கும் போட்டிகள் இன்று சந்தி வேளையுடன் நிறைவு பெற இருக்கின்றன. இதுவரை அசம்பாவிதங்கள் எதுவுமின்றி நடந்து முடிந்துள்ள போட்டிகளை இன்றும் நல்லபடியாக நடத்தி வைக்குமாறு நமது மூத்த பிதாமகர்கள் நால்வரையும் மனதார வணங்கி வேண்டிக் கொள்வோமாக. இந்த விரோதி வருட போட்டிகளில் எட்டு சட்டர்கள் இறுதிச் சுற்றுக்கு தேர்ச்சி பெற்றிருக்கிறார்கள். எனக்கு தெரிந்த வரையில் இத்தனை பேர் இறுதி சுற்றுக்கு தேர்வாவது இதுவே முதல் முறை. இத்தனை சட்டர்களை பங்கு பெற அனுமதித்தால் மூன்று நாட்களுக்குள் போட்டிகளை நடத்தி முடிப்பது இயலாத காரியமாகி விடுகிறது. இன்று கூட முதல் சுற்றின் நான்கு மோதல்களையும் ஒரே நேரத்தில் நடத்தியாக வேண்டிய நேர நெருக்கடி ஏற்பட்டுள்ளது. இதனை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்த களமறுக்கும் போட்டிகள் நடக்கும்போது நான் அநேகமாக உயிரோடு இருக்க மாட்டேன். இந்த வார்த்தைகளை கூறும்போது ஆசானின் குரல் தழுதழுத்தது. அதனால் அடுத்த போட்டிகளை நடத்தப் போகும் சட்டர்கள் இதனை நன்றாக கவனித்துக் கொள்ள வேண்டும். போட்டிகளில் பங்கு பெறும் சோழ வீரர்களை ஊக்குவிப்பதற்காக சோழ பேரரசர் அருள்மொழிவர்மர் இங்கு நேரில் எழுந்தருளி நம்மை பெரிதும் கௌரவப்படுத்தியுள்ளார். மலைநாட்டின் நான்கு சாலைகளின் சார்பிலும் அவருக்கு நமது மனமார்ந்த நன்றிகளையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். போட்டிகள் துவங்கப் போவதால் மைதானத்தில் கூடியுள்ள அனைவரும் அதிலிருந்து விலகி சுற்றி நின்று கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மைதானத்தின் நான்கு பகுதிகளில் சட்டர்கள் இரண்டிரண்டு பேராக மோதப் போகிறார்கள். யார் யாருடன் மோதப் போகிறார்கள் என்பதை குடவோலை முறையில் இப்போது தேர்வு செய்ய இருக்கிறோம். போட்டிகளில் பங்கு பெறப்போகும் சட்டர்கள் அனைவருக்கும் நமது நல்லாசிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த சிறிய சொற்பொழிவை தொடர்ந்து ஒரு சிறுமி கொடிமரத்திற்கு அருகே வரவழைக்கப்பட்டாள். அங்கிருந்த பித்தளை குடத்தில் அவள் தனது வலக்கரத்தை உள்ளே விட்டு முதல் ஓலையை வெளியில் எடுத்தாள். முதல் பெயர் மூலிக்குளத்து தலவாகர சரணத்தைச் சேர்ந்த கௌசிகப்பட்டன். அவனுடன் மோதப்போவது யாரென்று பார்ப்போம். அடுத்த ஓலையை எடு அம்மா. அந்த பெண் இந்த முறை குடத்தை சற்றே துளாவி இருந்த ஓலைகளை கழித்து இரண்டாவது பெயரை தேர்வு செய்தது. இரண்டாவது பெயர் காந்தலூர் தைத்திரிய சரணத்தைச் சேர்ந்த வாமனன் நம்பூதிரி. கௌசிகனும் வாமனனும் மைதானத்தின் முதல் பகுதியில் மோதுவார்கள். அடுத்த ஓலை அம்மா. அவள் ஒவ்வொரு முறையாக அடுத்தடுத்து எடுத்துக் கொடுக்க அதில் இருந்த பெயர்கள் வாசிக்கப்பட்டன. யார் யாருடன் மோதப் போகிறார்கள் என்பது அனைவருக்கும் தெரிந்தது. பரவூர் விஷ்ணுகாந்தனுடன் பரமன் மழப்பாடியாரும், பார்த்திவ சேகரபுரத்து சோமேஸ்வரனுடன் கம்பன் மணியனாரும், மூளிக்குளத்து பிரம்மானந்தனுடன் அச்சுதனும் மோதுவதற்கு தேர்வானார்கள். மைதானத்தில் கூடியிருந்த அத்தனை பேரும் விலகி மைதானத்தை சுற்றி நின்று கொண்டார்கள். இந்த மோதலில் சட்டர்கள் தம் தம் வாள்களை பயன்படுத்திக் கொள்ளலாம் என ஆசான் கூறிவிட்டதால் மழப்பாடியார் தன்னுடைய பிரியத்திற்கு உகந்த வாளையும் கேடயத்தையும் எடுத்துக்கொண்டார்.
எட்டு பேரும் தம் தம் ஆசான்களை வணங்கிவிட்டு மைதானத்தின் நாற்புறங்களிலும் கூடினார்கள். மணி சப்தம் எழுந்தது. மைதானத்தின் தென்புறத்தில் அமைக்கப்பட்டிருந்த விதானத்தின் கீழே தனக்கென்று கொடுக்கப்பட்டிருந்த ஆசனத்தில் அமர்ந்து பேரரசர் நடப்பவற்றை கண்கொட்டாமல் கவனித்துக் கொண்டிருந்தார். அவருக்கு அருகில் அமைந்திருந்த ஆசனங்களில் மாராயரும் பல்லவராயரும் ஒரு புறம் அமர்ந்திருக்க, மறுபுறம் தம்புராட்டியார் இருப்பு கொள்ளாமல் அமர்ந்திருந்தார். அவர்களுக்கு நேர் எதிரே மைதானத்தின் வடபுறத்தில் சாலை யாசான்கள் நால்வரும் அருகருகே ஆசனமிட்டு அமர்ந்திருந்தார்கள். நல்ல வேளையாக வானில் உச்சி வெயில் முழுவதுமாக ஏறவிடவில்லை. ஆதலால் காற்றில் சிறிதளவு குளிர்ச்சி மிச்சம் இருந்தது. மூளிக்குளத்தார் முதல் மணி அடித்தவுடன் சட்டர்கள் தம் தம் ஆயுதங்களுடன் மைதானத்தின் நான்கு பகுதிகளுக்கும் பிரிந்து சென்று நின்று கொண்டார்கள். மைதானத்தின் தென்மேற்கு பகுதியில் நின்றிருந்த மழப்பாடியார் தமது வாளை ஒருமுறை சுழற்றி பார்த்து கொண்டார். சற்றே கனமான அந்த வீரவாள் விர் விரென காற்றில் எழுப்பிய ஒலி அவருக்கு திருப்திகரமாகவே இருந்தது. தலையை திருப்பி மணியனார் எங்கிருக்கிறார் என்று பார்த்ததில் அவர் மைதானத்தின் வடகிழக்கு பகுதிக்கு சென்று நிற்பது நன்றாகவே தெரிந்தது. அவரை நோக்கி வாள் பிடித்த கரத்தை உயர்த்தினார். அவரும் பதிலுக்கு கரத்தை உயர்த்துவது தெரிந்தது. நண்பா, வெற்றி நமதே. தென்புற விதானத்தை நோக்கி அடுத்ததாக திரும்பியவர் பேரரசரையும் தம்புராட்டியாரையும் வணங்கும் பாவனையில் மெல்ல தலை குனிந்தார். அருள்மொழிவர்மர் வலக்கரத்தை உயர்த்தி ஆசி கூறுவது தெரிந்தது. இது போதும், ஏழு ஏழு ஜென்மங்களுக்கும் இதுவே போதும். இரண்டாவது மணி சப்தத்தில் அவரது எண்ணமெல்லாம் எதிரில் நின்றிருந்தவன் மீது குவிந்தது. அவன் பிடித்திருந்த வாளின் மீது குவிந்தது. அதன் சுழற்சியில் குவிந்தது. அந்த வாளைத் தவிர, அதன் விர் விரென்ற சுழற்சியை தவிர சகலமும் அங்கே மறக்கப்பட்டது. வளாகத்தின் அமைதியை கிழித்து கொண்டு அந்த மைதானத்தின் நாற்புறங்களிலிருந்தும் இடி போன்று சப்தங்கள் எழும்பலாயின. வாளுடன் வாள் மோதியதில் தீப்பொறிகள் பறந்தன. அசாதாரணமான வேகத்துடன் வீசப்பட்ட வாளை கேடயம் தடுக்க அதிலிருந்தும் நெருப்பு பொறிகள் கிளம்பின. ஒருவரை ஒருவர் சுற்றி சுற்றி வந்த சட்டர்கள் ஒரு கட்டத்தில் ஆக்ரோஷமாக வாளால் தாக்கிக் கொண்டார்கள். வாள் வீச்சு தமக்கு சாதகமான பக்கத்தில் இருந்து வரும்போது அதனை வாளினாலேயே எதிர்கொண்டார்கள். வீச்சு சாதகம் இல்லாமல் போனால் அதனை கேடயத்தால் தடுத்தார்கள். மாறி மாறி வாளுடன் வாளும் வாளுடன் கேடயமும் மோதிக்கொண்டன. ஒரு சில சமயங்களில் கேடயத்துடன் கேடயம் மோதும் சப்தங்களும் வாய்த்தன. அவ்வாறு மோதுவதினால் ஏற்படும் அந்த சப்தம் கிணீர் என வித்தியாசமாக எழுந்தது. மைதானத்தின் நாற்புறங்களிலுமே உக்கிரமான வாள்வீச்சு தொடங்கிவிட்டதால் எதை பார்ப்பது எதை விடுப்பது என கூடியிருந்தவர்களுக்கு குழப்பம் ஏற்பட்டது. ஒரு கணம் மைதானத்தின் வடமேற்கு பகுதியில் விறுவிறுப்பு கூடுவது போல் இருக்கும். சரி, அந்த வீச்சை விடாது கவனிப்போம் என பார்த்தால் அடுத்த கணமே மறுபுறத்தில் உக்கிரமான தாக்குதல் தொடங்கிவிடும்.
அங்கு நடைபெற்றுக் கொண்டிருந்த வாள் வீச்சுகளில் கலந்து கொண்ட சட்டர்கள் எண்மருமே மிக நேர்த்தியான பயிற்சி கொண்ட வீரர்கள். ஆதலால் அவர்கள் ஒவ்வொருவரின் வீச்சும் பிரமிக்கத்தக்கதாக இருந்தது. துரதிருஷ்டவசமாக இரண்டு கண்களை மட்டுமே இறைவன் கொடுத்திருப்பதால் தவிர்க்க முடியாமல் ஏதேனும் ஒரு மோதலை மட்டுமே கூடியிருந்தவர்களால் காண முடிந்தது. அருள்மொழிவர்மருக்கே ஒரு கட்டத்தில் அந்த அவஸ்தை ஏற்பட்டு விட்டது. கடைசியில் ஆனது ஆகட்டுமென அவர் மழப்பாடியாரின் மீது மட்டுமே தம் கவனத்தை வைக்கலானார். மிக பெரிய சப்தங்கள் எழுந்தால் ஒழிய மைதானத்தின் வடகிழக்கு பகுதியில் மணியனார் மோதிக்கொண்டிருந்த இடத்தை கவனிக்கவில்லை. தாளவாத்திய கலைஞர்களுக்கு என சீரான தாளமானமும் லயமும் இருப்பதைப் போல வாள்வீச்சிலும் ஒவ்வொருவருக்கென்று தனிப்பட்ட தாளக்கட்டும் லயமும் உண்டு. வீச்சின் வேகத்தாலும் ஒரு வீச்சுக்கும் இன்னொரு வீச்சுக்கும் இடையே விடப்படும் இடைவெளியினாலும் உண்டாகும் ஒரு விதமான ஒழுங்கு அது. இந்த வீச்சு லயம் ஒவ்வொருவருக்கும் பிரத்யேகமானதாக அமைந்திருக்கும். ஆனால் மோதல் என்று வந்துவிட்டால் மோதி கொண்டிருக்கும் இரண்டு வீரர்களுக்குமே ஒரு கட்டத்தில் ஒரே விதமான லயத்திற்கு வந்து ஒருமித்தாக வேண்டும். இல்லையேல் ஒருவர் மட்டும் தாக்கிக் கொண்டிருக்க மற்றவர் தன்னை தற்காத்துக் கொள்ளும் நிலையிலேயே வைத்துக் கொள்ள நேரும். திறமை மிகுந்த வாள் வீரர்கள் அந்த நிலையை விரும்புவதில்லை. அவர்கள் எப்படியாவது தங்களின் வீச்சுடன் அடுத்தவர் வீச்சை இணைத்துக் கொள்ளவே முயல்வார்கள். எதிராளியின் வீச்சுடன் தமது வீச்சு சரியானபடி பொருந்த வேண்டும் என்று நினைப்பார்கள். அவன் வாள் வீசும் நேரத்தில்தான் தாமும் வாள் வீசியாக வேண்டும். அதே சமயத்தில் அவனுடைய வீச்சை விட நமது வீச்சு அதிவேகமாக இருக்க வேண்டும் என முயற்சிப்பார்கள். மோதிக்கொண்டிருக்கும் இருவரும் ஒரு கட்டத்தில் தம் தம் வாள் வீச்சுடன் மனம் ஒருமித்து இணையும் போது அவர்களின் லயமும் இயல்பாகவே ஒன்று கூடும். செயற்கையாக அதனை உருவாக்க முயன்றால் இருவரில் ஒருவருக்கு கடுமையான காயங்கள் ஏற்பட்டுவிடும். காந்தலூர் மைதானத்தில் அன்று வாள் வீசிக் கொண்டிருந்த நான்கு ஜோடிகளுமே சீரான ஒருமித்த லயத்தை நோக்கி முன்னேறி கொண்டிருந்தன. அதனால் நேரம் செல்ல செல்ல தாக்குதலின் வேகமும் அதிகரித்து கொண்டே வந்தது. இப்படி தொடர்ந்து இடைவிடாமல் வாள் வீசிக்கொண்டே இருக்க முடியாது. இருவரில் ஒருவருக்கு அயற்சி ஏற்பட்டே ஆக வேண்டும். அயற்சி ஏற்பட்டுவிட்டால் அதன் காரணமாக வாள் பிடித்திருக்கும் மணிக்கட்டில் உறுதி குறையும், கவனம் சிதறும். இந்த இரண்டில் ஒன்று நிகழ்ந்தாலும் எதிராளி அதனை பயன்படுத்திக் கொள்வான். ஆகவே அவ்விதமான அயற்சி ஏற்படும் வரை காத்திராமல் அதற்கு முன்னதாகவே மோதலில் ஜெயித்துவிட வேண்டும் என்கிற முனைப்புடன் அந்த எட்டு வீரர்களும் வாளை சுழற்றி கொண்டிருந்தனர். நேரம் செல்ல செல்ல மழப்பாடியார் ஒரு களைப்பை உணர்ந்தார். உடல் எங்கிலும் வியர்வை முத்து முத்தாக திரண்டிருந்தது. கண்கள் கன நேரம் இருட்டிக் கொண்டு வந்தன. தலை சுழன்றது. நல்ல வேளையாக அந்த நேரத்தில் எதிர்த்தாக்குதல் நடைபெறவில்லை. அப்படி நடைபெற்றிருந்தால் அவரது வாள் வானத்தில் பறந்திருக்கும்.
அவருடன் மோதிக்கொண்டிருந்த பரவூர் விஷ்ணுகாந்தனுக்கும் களைப்பு அதிகமாகத்தான் இருந்தது. அவனது உடலிலும் வியர்வை அளவுக்கு அதிகமாக வழிந்தோடி கொண்டிருந்தது. அதிக நேரம் தன்னால் தாக்குப்பிடிக்க முடியாது என்பதை தெரிந்து கொண்டு அவனும் முனைப்புடன் போராடி கொண்டிருந்தான். கூர்மையாக அவனை கவனித்தபடியே வாள் வீசிக் கொண்டிருந்த மழப்பாடியார் ஒரு கட்டத்தில் மிகப்பெரிய வியர்வை துளி ஒன்று அவனது நெற்றியில் திரள்வதை கவனித்தார். மூன்று நான்கு துளிகள் ஒன்று சேர்ந்து பெரியதாக திரண்டு அவனது புருவமாகிய மேட்டில் ஏறி கண்களில் விழ அந்த கணத்தில் அவன் கண்களை மூட, இதுதான் சமயம், இதுதான் ஒரே வாய்ப்பு. தமது உடலில் மிச்சமிருந்த சக்தியெல்லாம் ஒன்று திரட்டி கணத்திற்கும் குறைவான கால இடைவெளியில் மிகப்பெரிய கூங்காரத்துடன் வானில் எழும்பி தமது வாளை ஆக்ரோஷத்துடன் வீச அவன் சுதாரித்துக் கொண்டு அந்த தாக்குதலை சமாளிக்க நேரமில்லாமல் போக அடுத்த கணமே அவனது வாள் காற்றில் பறந்தது. சுற்றிலும் ஹோவென பெரும் சப்தம் கேட்டது. மழப்பாடியாரால் அதற்கு மேல் நிற்பதற்கும் சக்தியில்லாமல் போகவே அப்படியே நிலத்தில் மண்டியிட்டு அமர்ந்து கொண்டார். மகாஜனங்களே, இங்கு நடைபெற்ற உன்னதமான வாள்வீச்சில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நமது நல்லாசைகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்தனை உக்கிரமான வீச்சை பார்த்து பல காலம் ஆகின்றன. போராடிய வீரர்களை பார்த்தபோது நமது பண்டைய ஆசான்களே இந்த வீரர்களின் வடிவில் மீண்டும் ஜனித்து விட்டார்களோ என்ற எண்ணம் ஏற்பட்டது. வீச்சுகள் அத்தனை சிறப்பாக அமைந்திருந்தன. சூட்சும வடிவில் இங்கு ஆவிர்பவித்திருக்கும் நமது ஆசான்கள் அனைவரின் ஆசைகளும் இவர்களுக்கு பரிபூரணமாக கிடைத்திருக்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. வாள்பயட்டில் கலந்து கொண்ட நான்கு ஜோடிகளின் வீச்சு முறைகளும் ஒன்றுக்கொன்று மாறுபட்டிருந்ததை இங்கு குழுமி இருக்கும் மற்ற சட்டர்கள் கவனித்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பாடம். போட்டியிட்ட எண்மரில் நால்வர் வெற்றி பெற்றுள்ளனர். அவர்களுள் இருவர் காந்தலூர் சாலையை சேர்ந்தவர்கள், மற்ற இருவர் களிக்குடி சாலையை சேர்ந்தவர்கள். அனைவருக்கும் நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த சுற்றுகளை துவங்கும் முன்பாக போட்டியிட்ட சட்டர்களுக்கு சிறிது நேரம் ஓய்வு தேவை என்பதால் போட்டிகள் மூன்று நாழிகைகள் கழித்து ஆரம்பமாகும். மணி அடித்தது. மூளிக்குளத்து ஆசான் பேசி முடித்ததும் அங்கிருந்த அனைவரும் எழுந்து நின்று கைதட்டி கரகோஷம் செய்து வெற்றி பெற்ற சட்டர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்கள். மிகுந்த களைப்புடன் மைதானத்தில் இருந்த நண்பர்களை சோழ வீரர்களின் உதவியுடன் விடுதிக்கு கொண்டு வந்து சேர்த்தார் தம்புராட்டியார். தண்ணீரில் எலுமிச்சை சாற்றை பிழிந்து கொடுத்து இருவரையும் குடிக்க செய்தார். வாள்பயட்டில் இருவருக்கும் பெரிதாக உடலில் காயங்கள் எதுவும் ஏற்படவில்லை என்பது அவருக்கு ஆறுதலாக இருந்தது. அடுத்ததாக நடைபெற இருந்த சுற்றுகளில் இருவருக்கும் பெரும் சோதனை காத்திருந்தது என்பதை அப்போது அவர் அறியவில்லை. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.